அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு மோமோஸ்ரெசிபி பார்க்கலாம் வாங்க. முட்டை வெஜிடபிள் எல்லாம் சேர்த்து வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டு ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சதும் வெஜிடபிள் எல்லாம் கட் பண்ணியிருக்கேன், அதை போட்டுக்கலாம். முதல்ல பீன்ஸ் போட்டுக்கலாம், பச்சை மிளகாய், அப்புறம் கேரட்டு, அப்புறம் இஞ்சி, அப்புறம் கேபேஜ் முட்டைக்கோஸ், இதையும் போட்டு நல்லா இதை கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இது கொஞ்சம் சாஃப்டானதும் இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஒரு பக்கமாக ஊற்றிக்கிட்டு இந்த பக்கமாக ஒரு 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ஊற்றி இதை நல்லா நல்லா கலக்கி விட்டுக்கலாம். அடுப்பு நிதானமாகவே இருக்கட்டும். இப்போ இதில் நம்ம ஒரு ஸ்பூன் மிளகு பொடி சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், முட்டையெல்லாம் இப்போ நல்லா கட்டியாயிடுச்சு. இப்போ இந்த வெஜிடபிளோடு சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இன்னும் இதில் கொத்தமல்லி சேர்க்கலை. இதில் நான் வெங்காயமே இப்போ போடலை. இப்போ நம்ம ஒரு 2 நாளைக்கு முன்னே ஒரு வெங்காய பொடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை தான் இதில் சேர்க்க போகிறேன். கொத்தமல்லி கடைசியில் நம்ம ஃபில் பண்ணும்போது சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்தா கொத்தமல்லியோட கலர் மாறிடும். இப்போ எல்லா முட்டை வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம இதில் வெங்காய பொடியை சேர்க்க போகிறோம்.
6 ஸ்பூன் வெங்காயபொடி சேர்த்துருக்கேன். ரொம்ப நல்ல ஃப்ளேவராக இருந்தது. இது நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம மாவு கலந்துக்கலாம். 1/2 கிலோ மைதா மாவு எடுத்திருக்கேன். தேவையான உப்பு சேர்த்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கெட்டியாக சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு இந்த மாதிரி ஒரு பெரிய சப்பாத்தியாக போட்டிருக்கேன். இதில் உங்களுக்கு தேவையான அளவு மூடி எடுத்துக்கோங்க. நான் டிஃபன் பாக்ஸ் மூடி எடுத்திருக்கேன். அது கொஞ்சம் பெருசாக இருக்கும். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்து நல்லா அழுத்தி ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பாக பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதில் கொத்தமல்லி தூவ போகிறோம். கொத்தமல்லி தூவி இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்தாச்சு. இதை ஒரு பக்கமாக வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் ரவுண்டாக படிக்கணும். கொஞ்சம் அழுத்தி பண்ணிக்கோங்க. இப்போது அதிகப்படியாக இருக்கிற மாவெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு வந்துச்சு. இதுக்குள்ளே இந்த ஃபில்லிங்கை நம்ம வச்சுக்கலாம். வச்சு இதை மோமோஸ் மாதிரி மடித்து விட்டுக்கலாம். இதே மாதிரி அழகாக மடித்து முடிச்சு மாதிரி போட்டு மேலே இந்த மாதிரி கொஞ்சம் பிரித்து விட்டுக்கிட்டால் ரொம்ப நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் செஞ்சுக்கலாம். எல்லாத்தையும் பண்ணியாச்சு. இப்போ நான் ஒரு கடாயில் தண்ணி ஊற்றி ஒரு ஸ்டாண்டு போட்டு அதுக்கு மேலே இந்த இட்லி குண்டான் பாத்திரத்தை வச்சுருக்கேன். இட்லி பாத்திரத்தை அதில் எண்ணெய் தடவிருக்கேன். அதில் எல்லாத்தையும் நம்ம சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. அவ்வளோதான், வெஜிடபிள் எக் மோமோஸ் ரெடி ஆகிடுச்சு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.